Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ரத்னம் பாரதி கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க, அந்த குடும்பத்துக்கு வேணும்னா தமிழ் வேணாமல் இருக்கலாம், ஆனால் எங்கள் குடும்பத்துக்கு தமிழ் ரொம்ப முக்கியம், இனிமேல் தமிழை உன் கூட அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே பாரதி, என்ன மாமா பேசிகிட்டு இருக்கீங்க, தமிழ் இல்லாமல் நான் எப்படி அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு ரத்னம் வந்துட்டு, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்னு ஆசைப்பட்டேன், அந்த வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்டேன், நீ நல்லா வாழு, நாங்கள் பார்க்குறோம், ஆனால் தமிழை உன் கூட அனுப்ப முடியாது அப்படின்வாங்க. அதை கேட்டால் பாரதி வந்துட்டு, தமிழுக்காக தான் மாமா நான் உயிரோடவே இருக்கேன், தமிழ் இல்லாமல் என்னால் எப்படி வாழ முடியும், தயவு செஞ்சு தமிழை என்கிட்ட கொடுத்துருங்களேன் அப்படின்னு வந்து கெஞ்சிட்டு இருப்பாங்க. அதை கேட்டால் ரத்னம், நீ கெஞ்சுறன்றதுக்காகலாம் தமிழை உன் கூட அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இங்கே ஆதி வந்துட்டு தமிழை எங்கேயுமே காணும், பாரதி காணும்னு சொல்லிட்டு பாரதியோட நம்பருக்கு கால் பண்ணுவாங்க. நம்பர் வந்து not reachable இருக்கும். எங்கே போனாங்கன்னு தெரியவே இல்லைன்னு தேடிட்டு திரும்பவும் வெளியே வருவாங்க. எங்கம்மா போனாங்க பாரதின்னு கேட்கும்போது உடனே சாரதா, பாரதிலாம் வந்துருவா, நீ முதல்ல சாப்பிடுவா அப்படின்னு வந்து கூப்பிடுவாங்க. மா முதல்ல பாரதி எங்கன்னு சொல்லுங்கம்மா, இன்னும் அவங்க வரவே இல்லை, தமிழையும் ஆளை காணுமே அப்படின்வாங்க. அவங்க வந்துருவாங்கன்னு சொல்கிறல்லப்பா வா அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு கூப்பிட்டு போயிட்டு சாப்பாடு கொடுத்துட்ருப்பாங்க. அப்போது சாரதா வந்து சாப்பாடெலாம் வச்சுட்டு இன்னும் பாரதி வரலையா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட ஆதி, என்னம்மா நினச்சிட்டு இருக்கீங்க, நீங்கள் தான் பாரதி கோவிலுக்கு போனாங்க இன்னும் வரலன்னு சொன்னீங்க, இப்போ பாரதி வரலையான்னு என்கிட்டயே கேட்குறீங்க, எனக்கு ஒன்றும் புரியவே இல்லையே அப்படின்வாங்க. அதை கேட்ட சாரதா, இல்லை இவ்வளோ நேரம் ஆயிடுச்சுல அதனால வந்துட்டு இருப்பான்னு நினச்சி தான் உன்னை கேட்டேன்ப்பா, சரி சரி நீ சாப்பிடு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா பாரதி அந்த இடத்துக்கு ஆட்டோவில் வருவாங்க. அந்த சத்தம் கேட்டு எல்லாருமே வெளியே வந்து நின்று பார்த்துட்டு இருப்பாங்க. பாரதியை பார்த்த உடனே எல்லாருமே செம்ம டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க. அப்போ அறிவு மனசுக்குள்ளேயே பாரதி வர வந்துட்டா, எல்லா உண்மையும் ஆதிக்கிட்ட சொல்லிடுவாளோ, என்ன நடக்க போகுதுன்னு தெரியவே இல்லையேன்னு பார்த்துட்டே இருப்பாங்க. அப்போ ஆதி, தமிழ் எங்கே பாரதி, நீங்கள் மட்டும் வந்திருக்கீங்களே அப்படின்னு வந்து கேட்பாங்க. கரெக்டாக பாரதி ஆட்டோவிலேருந்து பார்க்கும்போது தமிழ் கீழே இறங்கி வருவாங்க. தலையில் அடிபட்டிருக்கிறத பார்த்த உடனே ஆதி வந்து தமிழை போய் தூக்கிட்டு, என்ன பாரதி தமிழோட தலையில் இவ்வளோ பெரிய கட்டு இருக்குது, எப்படி அவங்களுக்கு அடிபட்டிருக்குது, நிறைய ரத்தம் போயிருக்கும் போல இருக்கே அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்டால் பாரதி, அது ஒன்றும் இல்லை, அவங்க பார்க்கில் விளையாடிட்டு இருக்கும்போது கீழே விழுந்துட்டாங்க அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே ஆதி, என்ன பாரதி இப்படி சொல்கிறீங்க, சரி எங்கேருந்து விழுந்தாங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. உடனே பாரதி வந்து, நீங்கள் எப்போ ஆதி வந்தீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. உடனே ஆதி, என்ன பாரதி நீங்கள் என்ன பேசுகிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை, தமிழுக்கு அடிபட்டிருக்கு, எங்கேருந்து விழுந்தாங்கன்னு கேட்டேன், நீங்கள் என்னென்னா எப்போ வந்தீங்கன்னு வந்து கேட்டுட்ருக்கீங்க, நீங்கள் ஏன் இந்த மாதிரி நடந்துக்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லைன்னு கேட்பாங்க. அதுக்கு பாரதி வந்துட்டு, அதுவா ஊஞ்சலில் விளையாடிட்டு இருக்கும்போது தெரியாமல் கீழே விழுந்துட்டா அப்படின்வாங்க. அதை கேட்ட ஆதி வந்து, என்ன பாரதி இப்படி சொல்கிறீங்க, தமிழுக்கு இப்படி ஆனதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நிறைய ரத்தம் வேற போயிருக்கும் போல இருக்குது, நீங்கள் என்னென்னா சாதாரணமாக சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு பாரதியும் ஆதிக்கிட்ட, என்ன பண்ணுறது ஆதி, நானும் உங்ககிட்ட எப்படி சொல்லி சமாளிக்கிறதுன்னு தெரியவே இல்லை, அதை யோசிச்சுட்டே வந்தேன், எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குது, சரி நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்வாங்க. உடனே ஆதி வந்துட்டு, பாரதி எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை, தமிழுக்கு இப்படி அடிபட்டிருக்கு, அதை பற்றி நான் உங்ககிட்ட கேட்டுட்ருக்கேன், அது எதையுமே நீங்கள் கண்டுக்காமல் நீங்கள் என்ன சாப்பிட்டீங்களான்னு கேட்டுட்ருக்கீங்க, எனக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்குது தெரியுங்களா தமிழுக்கு இப்படி அடிபட்டிருக்கிறத நினைக்கும் போது அப்படின்னாங்க.
அதை கேட்ட பாரதியும் என்ன பண்ணுறது, எனக்கும் அந்த வருத்தம் இருக்குதான். ஆதி வந்து தமிழ்கிட்ட உனக்கு இப்போ எப்படிமா இருக்குது அப்படின்னு வந்து கேட்பாங்க. தமிழும் ஆதிக்கிட்ட அது ஒன்றும் இல்லைப்பா, ரெஸ்ட் எடுத்தால் சரியாக போயிடும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உடனே ஆதியும் சரி நம்ம பேச வேண்டாம், முதல்ல போய் சாப்பாட்டு சாப்பிட்டுட்டு மாத்திரையெல்லாம் போட்டு நீங்கள் ரெஸ்ட் எடுங்க வாங்க அப்படின்னு வந்துட்டு உள்ளே தூக்கிட்டு போயிடுவாங்க. இங்கே பாரதி பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாரையுமே அப்படி எரிக்கிற மாதிரி முறைச்சி பார்த்துட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. இங்கே ஸ்வேதா வந்து சாரதா கிட்ட போயிட்டு, அத்தை அதான் நீங்கள் நினச்ச மாதிரி எதுவுமே நடக்கலைல்ல, அப்புறம் எதுக்காக நீங்கள் இன்னும் டென்ஷனாக இருக்கீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு சாரதா ஸ்வேதா கிட்ட, நடந்ததை என்னால் சாதாரணமாக எடுத்துக்க முடியல, பாரதி நடந்த விஷயத்தை ஏன் ஆதிக்கிட்ட சொல்லாமல் மறைச்சிட்டா, அது தமிழ் பொண்ணு கூட நடந்த விஷயத்த பாரதி பேச்சை கேட்டுட்டு ஆதிக்கிட்ட சொல்லாமல் தானே இருந்தா அப்படின்வாங்க. அது கேட்ட ஸ்வேதா வந்துட்டு, உங்களோட பிரச்சனையே இதுதான் அத்தை, நம்ம மலை மாதிரி நினச்சது இப்போ ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு, நீங்கள் இதையே நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருந்தால் இந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கு ஒரு அர்த்தமே இல்லாமல் போயிடும் அப்படின்வாங்க. அப்போ பவானி போய் அங்கே எனக்கு என்னமோ பாரதி மேலே நம்பிக்கை இல்லை, நடந்த விஷயம் எல்லாத்தையுமே அவங்க மாமனார் கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க, அதுக்கப்புறமும் பாரதி இந்த மாதிரிலாம் நடந்துக்கிறது எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அரியும் வந்து ஆமாக்கா பவானி சொல்கிறது எல்லாமே எனக்கு கரெக்டாக தான் இருக்குது, எனக்கும் என்னமோ அவள் வந்தது பேசுனது எல்லாமே ஏதோ பெரிய திட்டத்தோட நடந்துக்கிட்ட மாதிரி தான் தெரியுது அப்படின்வாங்க. ஏகாம்பரமும் எனக்கு கூட அந்த ஒரு டவுட் இருக்குது, இவள் லேசுப்பட்ட ஆள் மாதிரி தெரியவே இல்லை, ஏன்னா ஆதி அவள் பக்கம் இருக்கா, அவள் நினச்சா நம்மள என்ன வேணும்னாலும் பண்ணலாம், ஏன் அவள் எதுவுமே பண்ணவே இல்லை அப்படின்னு வந்து சொல்லி கேட்டுட்டு இருப்பாங்க.
ஆனால்
இங்கே பார்வதி வந்து எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. உடனே ஸ்வேதா வந்துட்டு, அம்மா கொஞ்ச நேரம் நீ பேசாமல் அமைதியாக இருக்கியாம்மா. அறிவு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. இதில் நல்ல விஷயம் என்னன்னா, பாரதி வந்து தமிழுக்கு அடிப்பட்ட விஷயத்த ஆதி கிட்ட சொன்னாலும் ஆதி அவன் மேலே தான் கோவப்படுவா, அதனால பாரதி இந்த விஷயத்த கண்டிப்பாக ஆதி கிட்ட சொல்ல போகிறதே கிடையாது அப்படின்வாங்க. அதை கேட்ட சாரதா வந்துட்டு, நீ சொல்கிறது எல்லாமே கரெக்ட் தான் அறிவு, எனக்கும் அப்படி தான் தோணுது, ஆனால் அவள் என்னதான் பண்ண போறான்றது தான் எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை அப்படின்வாங்க. அதை கேட்ட பவானி வந்துட்டு, அக்கா எதுக்கு நீங்கள் தேவையில்லாமல் யோசிச்சுட்டு இருக்கீங்க, இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு யோசிச்சுட்டு இருந்தோம், அது எதுவுமே இல்லாமல் போயிடுச்சு, இதுக்கப்புறமா எந்த பிரச்சனை வரப்போகுதுன்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்க, எதுவாக வந்தாலும் நம்ம ஃபேஸ் பண்ணி தானே ஆகணும் அப்படின்னாங்க. அதை கேட்டு சாரதாவும், நீ சொல்கிற விஷயம் எனக்கு புரியாமல் இல்லை, ஆனால் என்னால் இந்த விஷயத்தை அப்படியே விட முடியாது, ஏன்னா பாரதி ஏன் ஆதிக்கிட்ட விஷயத்த சொல்லாமல் மறைச்சிட்டா, அதுதான் எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. அப்போ அறிவு வந்துட்டு, அக்கா எனக்கும் வந்துட்டு பாரதி ஆதிக்கிட்ட நல்ல பேர் வாங்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கான்னு தோணுது அப்படின்னாங்க. அது கேட்ட ஏகாம்பரம் வந்துட்டு, அப்போல்லாம் ஒன்றும் இல்லை, அவள் நல்ல பேர் வாங்கினா இப்போவே ஆதிக்கிட்ட நம்மளை போட்டு கொடுத்துருக்கலாம், அவள் எதுவுமே பண்ணாமல் விட்டுட்டா, ஸோ வேற ஏதோ அவள் பிளான் பண்ணி தான் இங்கே வந்திருக்கா அப்படின்னு வந்து எல்லாருமே பேசிட்டு இருப்பாங்க. அறிவு வந்து சாரதா கிட்ட, இந்த விஷயத்துக்கு நமக்கு விடை கிடைக்கணும்னா பாரதி வந்து சொன்னதான் உண்டு, ஆனால் அவள் வந்து சொல்ல போகிறது கிடையாது, அவள் நடந்துக்கிறத வச்சு அதுக்கேற்ற மாதிரி நம்ம அவளை சமாளிக்கணும் அவ்வளோதான் அப்படின்வாங்க. ஸ்வேதா வந்துட்டு, ஆமாத்தா அப்பா சொல்கிற மாதிரி தான் நம்ம பண்ண முடியுமே, அதுவும் இல்லாமல் இப்போதைக்கு நம்மளால் இதை மட்டும் தான் யோசிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ சாரதா வந்து நடக்கிறதுலாம் பார்க்கும்போது பெருசாக ஏதோ நடக்க போகுதுன்னு தான் எனக்கு தோணுது. பாரதி நம்மளை பார்த்த பார்வை, பேச்சு, அவள் நடந்துக்கிட்ட விதம், இது எல்லாத்தையுமே நினச்சி பார்க்கும்போது என்னால் சாதாரணமாலாம் எடுத்துக்கவே முடியல, என்னால் சாதாரணமாகவும் இருக்க முடியல. இனி என்ன பண்ணாலும் கொஞ்சம் நம்ம யோசிச்சு தான் பண்ணணும் சரியா, இனி இப்போதைக்கு அதுதான் நமக்கு ஒரே வழி, அதனால் பார்த்து நடந்துக்கோங்க. இதை பாருங்க, எந்த ஒரு சூழ்நிலையிலையும் யாரும் ஆதி என்னை விட்டு போகிற மாதிரி நடக்கவே கூடாது, அதை மட்டும் நீங்கள் எல்லாருமே மனசில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா பாரதி தமிழை வந்து படுக்க வச்சுட்டு இருப்பாங்க. அப்போ ஆதி வந்து தமிழை தொட்டு பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. என்னாச்சுன்னு வந்து பாரதி கேட்பாங்க. அதுக்கு ஆதி வந்துட்டு, நீங்கள் ஏன் என்கிட்ட பொய் சொன்னீங்க அப்படின்னாங்க. நான் உங்ககிட்ட என்ன பொய் சொன்னது அப்படின்னு வந்து பாரதி கேட்கும்போது, இல்லைங்க, தமிழ் வந்து பார்க்கில் தான் விழுந்தான்னு வந்து நீங்கள் சொல்கிறீங்க, அது பொய்யா இருக்கணும்னு கூட கிடையாது. ஆனால் நீங்கள் என்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறீங்க, ஏன் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு பாரதி வந்து நடந்தது நடந்ததாகவே இருக்கும், இனிமேல் தமிழை நல்லபடியாக பார்த்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்வாங்க. அப்போ ஆதி வந்து பாரதி கிட்ட, நான் உங்ககிட்ட இப்போவும் சொல்கிறேன், என் பொண்ணுக்கும் உங்களுக்கும் என் வீட்டு ஆளுங்களால் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அதை பார்த்துட்டு நான் சும்மா இருப்பேன்னு மட்டும் நீங்கள் நினைக்காதீங்க. நீங்கள் ரெண்டு பேருமே என்னோட மூச்சு காற்று மாதிரி, உங்களை விட்டு நான் எப்போவுமே இருக்க மாட்டேன். உங்களை மட்டும் அவங்க தொட நினச்சாங்க, அவங்கள நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னாங்க. அதை கேட்ட பாரதி ஆதிக்கிட்ட, நீங்கள் எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணணும், இனிமேல் இதை பற்றி பேச மாட்டேன்னு வந்து சொல்லுங்கள், எல்லாத்தையுமே நானே பார்த்துக்கிறேன் அப்படின்வாங்க. அதை கேட்டால் அது வந்து என்ன சின்ன பிள்ளைத்தனமாக நீங்கள் வந்து ப்ராமிஸ் அது இதுன்னு கேட்குறீங்க, எனக்கு இதெல்லாம் நம்பிக்கை இல்லை அப்படின்வாங்க. அப்போ பாரதி வந்துட்டு இந்த சத்தியம் உங்களோட நம்பிக்கைக்காக இல்லை, எனக்காக தான் நான் உங்ககிட்ட கேட்குறேன், ப்ளீஸ் எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க அப்படின்வாங்க. ஆதி வந்து பாரதி கிட்ட, இங்கே பாருங்க, உங்களுக்கு மட்டும் எதனா ஒரு பிரச்சனை எங்கள் வீட்டு ஆளுங்களால வந்து நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்வாங்க. அதை கேட்டால் பாரதி, நீங்கள் ஏற்கனவே நிறைய வாட்டி நிரூபிச்சிட்டீங்க, இது என்னோட டேர்ன், உங்களையும் தமிழையும் கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, இனிமேல் நீங்கள் ரெண்டு பேருமே என்னோட பொறுப்பு, அதனால உங்களை நான் நல்லபடியாக பார்த்துப்பேன், நீங்கள் என்னை முழுசாக நம்புவீங்கன்னு நம்புகிறேன் அப்படின்னு வந்து சொல்லி கேட்பாங்க. அதை கேட்டால் ஆதியும் எதுவும் பேசாமல் அங்கேருந்து எழுந்து போயிடுவாங்க. பாரதி ஃப்ளாஷ்பேக்கில் நடந்ததெல்லாம் நினச்சி பார்த்துட்டு இருப்பாங்க. பாரதி வந்து ரத்னம் கிட்ட, ப்ளீஸ் மாமா தமிழை என் கூட அனுப்பிடுங்க அப்படின்னு போயிட்டு காலில் விழுவாங்க. அப்போ ரத்னம் வந்து, என்ன பாரதி நடு ரோட்டில் போயிட்டு காலில் வந்து விழுந்துட்டு இருக்க அப்படின்வாங்க. அதுக்கு பாரதி, தமிழ் இல்லாத வாழ்க்கையை என்னால் யோசிச்சு கூட பார்க்க முடியாது மாமா, ப்ளீஸ் அப்படின்னு வந்து கெஞ்சிட்டு இருப்பாங்க. இப்போ ரத்னம் வந்துட்டு, நான் சொல்கிறத கேட்குறியா, நீ கிளம்பி என் கூட ஊருக்கு வந்துரு, நீ என்னோட மகளாகவே இருந்துக்கோ, ஏன்னா நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழணும்னு தான் நினச்சேன், ஆனால் இந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் நான் என்னோட தமிழை விட முடியாது அப்படின்வாங்க. அதை கேட்டால் பாரதி வந்துட்டு, மாமா ப்ளீஸ் தமிழை என் கூட விட்டுருங்க, அவங்களுக்காக நான் ஏன் மாமா உங்கள் கூட வரணும் சொல்லுங்கள், அதுவும் இல்லாமல் தமிழை நான் பத்திரமா பார்த்துக்கிறேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நான் எல்லாத்தையுமே சரி பண்ணுறேன், தமிழை நான் தனியாக விட்டுட்டு போயிருக்க கூடாது, இனிமேல் நான் தமிழை பத்திரமா பார்த்துக்கிறேன் மாமா அப்படின்வாங்க. அப்போ ரத்னம் வந்துட்டு, நீ என் கூட ஊருக்கு வா, வர பிடிக்கலன்னு நீ அந்த வீட்டுக்கு போ, தமிழை எங்களோட விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ பாரதி வந்து, தமிழ் எங்கள் குழந்தை, ஆதி என்னோட புருஷன், அது மட்டும் இல்லாமல் அது என்னோட குடும்பம் மாமா, நீங்கள் ஆதியை பற்றி கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், அவர் எங்களை எப்படிலாம் பார்த்துக்கிட்டாரு, கல்யாணத்துக்கு முன்னாடி அவர் எவ்வளோலாம் கஷ்டப்பட்டார், இப்போ ஒரு பிரச்சனைன்னு வந்ததுக்கப்புறம் ஆதி அனாதையாக விட்டுட்டு எப்படி மாமா நான் தனியாக உங்கள் கூட வர முடியும் சொல்லுங்க அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருப்பாங்க.